ஸ்டூடெண்ட்ஸ், பத்தொம்போதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் டெஸ்ட் நம்பர் டூ. இதில் பத்து கேள்வி பார்க்க போகிறோம். கேள்வி எண் பதினொன்றுலேருந்து இருபது வரைக்கும் ஒவ்வொரு கேள்வியாக பார்த்துடலாம். கேள்வி எண் பதினொன்று, ராஜாராம் மோகன் ராய் அவர்களின் தாய்மொழி எது? What is the mother tongue of Rajaram Mohan Roy? Option A Sanskrit, option B Vangalam, option C அரபி, ஆப்ஷன் டி பாரசீகம். சரியான பதில் ஆப்ஷன் பி வங்காளம். புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபோர் இங்கிலீஷில், பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எயிட் தமிழில். இன் his mother tongue பெங்காலின்னு சொல்லி பாக்ஸ் கொடுத்துருக்கோமா? தமிழில் பாருங்கள், தனது தாய்மொழியான வங்காள மொழிகள்னு சொல்லி பாக்ஸ் கொடுத்தாச்சா? பேஜ் நம்பர் ஃபிஃப்டி எயிட்டில் இருக்குது. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பொருளற்ற சமய சடங்குகளையும் கேடுகளை விளைவிக்கும் சமூக மரபுகளையும் எதிர்த்தவர் யார்? Who opposed to meaningless religious ceremonies and all forms of pernicious social customs? Option A Maharishi Devendranath Tagore, option B Keshava Chandra Sen, option C Rajaram Mohan Roy, option D Ishwar Chandra Vidyasagar. The correct answer is option C Rajaram Mohan Roy. Book proof எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்க, பொருளற்ற சமய சடங்குகளையும் கேடுகளை விளைவிக்கும் சமூக மரபுகளையும் எதிர்த்தார். பாக்ஸ் போட்டு காமிச்சிருக்கோமா? தமிழ் புஸ்தகத்தில் பாருங்க, ராஜாராம் மோகன் ராய். இங்கிலீஷ் புக்கில் பாருங்க, Ram Mohan Roy was opposed to meaningless religious ceremonies and all forms of pernicious social customs. அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா? கேள்வி எண் பதிமூணு, முதன்முறை திருமண வயது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எது? When the first age of consent was included in the Indian Penal Code? Option A eighteen sixty, option B eighteen ninety one, option C nineteen twenty five, option D nineteen thirty five. The correct answer is option A eighteen sixty. Book proof பாத்திரமா எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ் தமிழில் அறுபதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. ஒரு ப்ளூ கலர் பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. தமிழ் புக்கை முதல்ல வாசிங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் முதன் முறையாக திருமண வயது சட்டம் இயற்றப்பட்டது. அப்பெருமை ஈஸ்வர சந்திர வித்யாசாகரையே சாரும். அதே மாதிரி பிளாக் கலர் பாக்ஸில் கொடுத்துருக்கோம் பாருங்க. The first age of consent was included in the Indian Penal Code which was enacted in the year of eighteen sixty. அடுத்த கேள்வி, who is the founder of Pune Sarvajanik Sabha? Pune Sarvajanik Sabha யாரால் நிறுவப்பட்டது? Option A Maharishi Devendranath Tagore, option B Keshava Chandra Sen, option C Rajaram மோகன் Roy, option D M G Ranade, Mahadev Govinda Ranade. சரியான பதில் மகாதேவ் கோவிந்த ரானடே, எம்ஜி ரானடே சரியான பதில். புக் ப்ரூஃப் ஆஃப்மா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு Page number fifty five, Tamil அறுபதாவது பக்கம் எடுத்துக்கோங்க. தமிழ் புஸ்தகத்தை முதல்ல வாசிங்க. மகாதேவ் ரானடே புனே சர்வஜனிக் சபா அமைப்புகளை தோற்றுவித்தார். எந்த வருஷம் தோற்றுவித்தார்? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது. இங்கிலீஷ் புக்கை பாருங்க. த பூர்வஜனிக் சபா எயிட்டீன் செவன்ட்டி ரானடேயால் தோற்றுவிக்கப்பட்டது. கரெக்டுங்களா? அடுத்த கேள்விக்குள்ள போயிடலாமா? பஞ்சாபில் எந்த இயக்கம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமையேற்றது? In Punjab, the reform movement was spearhead by dash. Option A Arya Samajam, option B Prarthana Samajam, option C Brahma Samajam, option D Adi Brahma Samajam. The correct answer is option A Arya Samajam. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்கே இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ், பக்கம் அறுபது எடுத்துக்கங்க. பஞ்சாபில் ஆரிய சமாஜம் சீர்திருத்த இயக்கங்களுக்கு தலைமை ஏற்றதுன்னு கொடுத்துருக்காங்களா? ரெட் கலர் பாக்ஸ் போட்டு காமிச்சிருக்கோம். அதே மாதிரி ரைட்டில் இங்கிலீஷில் பாருங்க. In the Punjab, the reform movement was spearheaded by the Arya Samaj. அடுத்த கேள்வி, ஜீவன் என்பதே சிவன் என்று கூறியவர் யார்? Who said Jiva is Shiva, that is all living beings are God? Option A Swami Vivekananda, option B Ramakrishna Paramahamsar, option C Ayyankali, option D Narayana Guru. சரியான பதில் option B Ramakrishna Paramahamsar. Book proof எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பாருங்க, page number fifty six, Tamil அறுபத்தோராவது பக்கம். He said, who said? Ramakrishna Paramahamsa. Jiva is Shiva. Within bracket என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. All living beings are God. தமிழில் பாருங்க, ஜீவன் என்பதே சிவன் எனவும் அவர் கூறினார். யார் கூறினார்? ராமகிருஷ்ண பரமஹம்சர். அப்படின்னா என்ன அர்த்தம்? வாழ்கின்ற அனைத்து உயிர்களும் இறைவனே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாமா? இந்தியாவில் எந்த மதம் புத்துயிர் பெறுவதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்கு ஆற்றியது? Theosophical Society also played an important role in the revival of dash in India. Option A சமணம், ஆப்ஷன் பி பௌத்தம், ஆப்ஷன் சி ராஷ்டிரியம், ஆப்ஷன் டி சீக்கியம். சரியான பதில் பௌத்தம். புத்திசம் தோன்றதுக்கு தான் பிரம்மஞான சபை முக்கிய பங்கு ஆற்றியது. புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா? பேஜ் நம்பர் ஃபிஃப்டி சிக்ஸ், அறுபத்தி ரெண்டாவது பக்கம் தமிழில். இந்தியாவில் பௌத்தம் புத்துயிர் பெறுவதில் பிரம்மஞான சபை முக்கிய பங்காற்றியது. லெஃப்டில் தமிழ் புஸ்தகத்தில் பாக்ஸ் போட்டிருக்கோம். அடுத்து ரைட்டில் பாருங்க. இந்த Theosophical Society also played an important role in the revival of Buddhism in India. அடுத்த கேள்வி, சத்திய சோதக் சமாஜ், உண்மையை நாடுவோர் சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கியவர் யார்? Who launched the Satya Shodhak Samaj? Option A Jyotiba Phule, option B Savitribai Phule, option C Sir Syed Ahmad Khan, option D Dayananda Saraswati. சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஜோதிபா பூலே. இதுக்கான புக் ப்ரூஃப் எங்க இருக்குன்னு பார்ப்போமா?
Page number fifty six, Tamil அறுபத்தி ரெண்டாவது பக்கம். ரெட் கலர் பாக்ஸ் பாருங்க, ஜோதிபா பூலேன்னு கொடுத்துருக்காங்களா? அடுத்து இங்கிலீஷில் வாசிங்க. The Satya Shodhak Samaj Truth Seeker Society he லான்ச்னு கொடுத்துருக்காங்களா? அடுத்து தமிழில் பாருங்க, சத்திய சோதக் சமாஜ் உண்மையை நாடுவோர் சங்கம் ட்ரூத் சீக்கர் சொசைட்டி என்னும் அமைப்பை உருவாக்கினார். யார் உருவாக்கினார்? ஜோதிபா பூலே உருவாக்கினார். அடுத்த கேள்வி, நாராயணகுரு எந்த ஊரில் ஒரு பெரிய கோவிலை கட்டி அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தார்? Narayanaguru established a grand temple at dash and dedicated it to all. Option A Kochi, option B Aruvippuram, option C Punalur, option D Ammanpuram. சரியான பதில் option B Aruvippuram. Book proof எங்க இருக்குன்னு பார்ப்போமா? நாராயணகுரு டைட்டில் எடுத்துக்கோங்க. கீழே ரெட் கலர் பாக்ஸ் போட்டிருக்கோமா? அருவிபுரம் என்னும் ஊரில் ஒரு பெரிய கோவிலை கட்டிய அவர் அதை அனைவருக்கும் அர்ப்பணித்தார். இங்கிலீஷில் பாருங்க, He established a grand temple at Aruvippuram and dedicated it to all. அடுத்து கேள்வி எண் இருபது. ஐயன்காளி எங்கு பிறந்தார்? Ayyankali was born at dash. Option A Bengaluru, option B Kottayam, option C Venganoor, option D Cochin. சரியான பதில் ஆப்ஷன் சி வெங்கனூர். எங்க இருக்குன்னு பாருங்க. தமிழ் புத்தகத்தை முதல்ல வாசிங்க. ஐயன்காளி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் திருவனந்தபுரத்தின் அருகில் உள்ள வெங்கனூரில் பிறந்தார். இங்கிலீஷில் வாசிங்க. Ayyankali was born in eighteen sixty three at Venganoor in Thiruvananthapuram. இதோட இந்த டெஸ்ட் முடியுது. அடுத்த டெஸ்ட்டில் இதே மாதிரி இன்னொரு பத்து கொஸ்டினில் மீட் பண்ணலாம். Thank you so much friends.